முதலிலே ஊடகம் என்றால் ஒரு தகவலை சேகரித்து ஒரு தகவலை, ஒரு நிகழ்வை பதிவு செய்து அடுத்தவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தல் தான் ஊடகம். அதுவே அதனுடைய பணி. ஆனால் இப்பொழுதெல்லாம் ஊடகம் இந்த பணியை செய்வதை விட ஒரு தகவல், ஒரு நிகழ்வு, இந்த இடத்தில் என்ன நிகழ்வு நடக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற சக்தியாக ஊடகங்கள் மாறியிருக்கிறது. நடந்த நிகழ்வை பதிவு செய்வதை தாண்டி என்னென்னவெல்லாம் இந்த இடங்களில் நடக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற அளவுக்கு ஊடகத்தின் வளர்ச்சி மாறியிருப்பதை பார்க்கிறோம். முன்னாள் மலேசிய பிரதமர் சொல்வதை போன்று 19ஆம் நூற்றாண்டில் யாரிடம் கடற்படை இருந்ததோ அவர்கள்தான் வல்லரசு. 20ஆம் நூற்றாண்டில் யாரிடம் சிறந்த இராணுவ கட்டமைப்பு இருந்ததோ அவர்களே வல்லரசு. 21ஆம் நூற்றாண்டில் யாரிடம் பலமான ஊடகங்கள் இருக்கிறதோ அவர்களே வல்லரசுகள் என்று சொன்னார். அது உண்மை. இன்றைக்கு உலகத்திற்கு எது தேவை என்பதை விட ஊடகம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அதுதான் உலகத்தின் தேவையாக மாறி இருப்பதை பார்க்கிறோம். ஊடகத்தின் வலிமையை சொல்லுவதற்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. இந்தியாவிலே காந்தி சுடப்பட்ட நேரத்தில் ஒரு மதச்சார்பற்ற நாடாக இந்தியா இருந்தாலும் அதிகமான இந்துக்கள் வாழ்கிற ஒரு நாடு. இந்த தகவலை மக்களுக்கு கொண்டு போகிற நேரத்தில் பெரும் இனக்கலவரங்கள் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு ஊடகவியலாளர் சொல்கிறார், காந்தி சுடப்பட்டார் என்று எழுதி விடாதீர்கள், பிரசுரித்திட வேண்டாம், பெரும் பிரச்சனையாக மாறிவிடும். கோட்சே என்ற இந்துவால் காந்தி சுடப்பட்டார் என்று எழுதுங்கள் என்று சொல்கிறார். பெரும் கலவரமாக இருக்க வேண்டிய ஒரு நிகழ்வை ஒரு ஊடகவியலாளரின் சாமர்த்தியமான வார்த்தை பிரயோகம் தவிர்த்து விடுகிறது. இதுவே ஒரு ஊடகவியலாளர் அதை அசம்பாவிதமாக கலவரமாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அதுவும் நடக்கும். இந்த சமூக சோசியல் மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் மக்களுக்கும் அந்த மீடியாவுக்கும் இடையில் உள்ள தொடர்பு குறைவு. ஆனா சோசியல் மீடியாவுக்கும் மக்களுக்கும் இடையில தொடர்பு நெருக்கம். இலங்கையில சமூக வலைத்தளம் பெரும் தாக்கம் செலுத்துது என்கிறதுக்கு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு தான். இலங்கையில் பாராளுமன்ற உறுப்பினராக ஒருத்தர் போகணும்டா நீண்ட நாள் அரசியலில் உழைத்திருக்கணும், நிறைய செலவழிச்சிருக்கணும், மார்க்கெட்டிங் செஞ்சிருக்கணும். இலங்கை அரசியலுக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, இவையெல்லாம் பேணி இருக்கணும். ஆனால் இந்த கடந்த தேர்தலில் ஒரு டாக்டர் பார்லமெண்டத்துக்கு போனார். அவருக்கு இந்த முன்னணி அரசியல் அனுபவம் எதுவும் கிடையாது. அவருடைய முதலீடு சமூக வலைத்தளம் மட்டும்தான், FBயும் யூடியூபும். அதை வச்சே பார்லிமெண்ட் போறார். சமூக வலைத்தளங்கள் இலங்கை சூழலில் மாத்திரமல்ல, எல்லா இடங்களிலும் சக்தி வாய்ந்த ஒரு கருவியாக மாற்றப்பட்டிருக்கிறது.